நிழலிடப்பட்ட இரு கோணங்களின் மதிப்புகள் யாவை? இங்க ஒரு வட்டத்தை பல்வேறு வட்டக்கோண பகுதிகளா பிரிச்சிருக்காங்க. மொத்தம் எத்தனை வட்டக்கோண பகுதிகள்னு பாருங்க. முப்பத்தி ஆறு வட்டக்கோண பகுதிகளா பிரிச்சிருக்காங்க. அப்போ வட்டத்தோட முழு கோணம் முன்னூற்றி அறுபது டிகிரி. அதை நம்ம முப்பத்தி ஆறால வகுத்துட்டோம்னா ஒரு வட்டக்கோண பகுதியோட கோண அளவு நமக்கு கிடைச்சிரும். அப்ப முன்னூற்றி அறுபது டிவைடட் பை முப்பத்தி ஆறுனா ஒரு வட்டக்கோண பகுதி இங்க பத்து டிகிரி கோணத்தை கொண்டதா இருக்கு. அதுல முதலாவது நிழலிடப்பட்ட பகுதியோட எண்ணிக்கை பாருங்க. மொத்தம் பனிரெண்டு பகுதிகள் நிழலிடப்பட்டு காண்பிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு வட்டக்கோண பகுதியோட கோணம் பத்துனா பனிரெண்டோடது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பனிரெண்டு இன்ட்டு பத்து நூற்றி இருபது. அதே மாதிரி இரண்டாவதுக்கு பாருங்க, எட்டு வட்டக்கோண பகுதிகள் நிழலிடப்பட்டு காண்பிக்கப்பட்டிருக்கு. அப்ப எட்டு இன்ட்டு பத்து எண்பது டிகிரி. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.